தமிழகத்தில் ஆன்மீகத்தை திமுக அதிமுகவால் அழிக்க முடியாது என மத்திய அமைச்சர் lmurugan தெரிவித்தார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள அவரது கட்சி முகாம் அலுவலகத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெற்றது. அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு பவானி ஆற்றில் கரைக்கப்பட்டது. விழாவில் கலந்து கொண்டு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய lmurugan, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டதாகவும் தினமும் 6 கொலைகள் நடக்கும் அளவுக்கு மிக மோசமான நிலை உள்ளதாகவும் தெரிவித்தார்.
விநாயகர் சதுர்த்தியானது, இந்த விழாவானது இந்த திமுக அரசாங்கம் வந்த பிறகு தொடர்ந்து பல்வேறு நிபந்தனைகளை விதித்து இந்த விநாயகர் ஊர்வலங்களை தடை செய்ய வேண்டும், இந்த விநாயகர் ஊர்வலங்களை நடத்துவதில் பொதுமக்களுக்கு சிரமத்தை கொடுக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் மீறி தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி, தமிழகம் ஒரு ஆன்மீக பூமி என்பதை இன்றைக்கு தமிழக மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். அதனால தான் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் கூட விநாயகரை வைத்து வழிபட்டு அந்த விநாயகரானது இன்றைக்கு நீர்நிலையில் எடுத்து இது எத்தனை தடைகள் இருந்தாலும் அந்த தடைகள்லாம் மீறி இன்றைக்கு விநாயகர் ஊர்வலங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இன்றைக்கு சந்தி சிரித்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் மக்கள் வாழுகின்ற சூழ்நிலை இருக்கிறது என்பதா பெரிய கேள்விக்குறி.